தமிழக வெற்றிக் கழக கட்சி அலுவலகம் போன்றே கட்டப்பட்டுள்ள தமிழக வெற்றிக் கழக தோழரின் வீடு. தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் தமிழக வெற்றிக் கழக கட்சியையும் கொடியையும் பிரபலப்படுத்த பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது தர்மபுரி மாவட்டத்தில் தோழர் ஒருவர் தமிழக வெற்றிக் கழக கட்சியை பிரபலப்படுத்த ஒரு வித்தியாசமான முயற்சியை கையில் எடுத்துள்ளார். இது பலராலும் தற்போது பேசப்பட்டு வருகிறது. இப்படி கூட ஒரு தோழர் செய்வாரா, அத்தனை பெரிய ரசிகரா என்று வியக்க வைக்கும் வகையில் தோழர் ஒருவர் தனது வீட்டை கட்டி முடித்துள்ளார். அந்த வீடு முழுவதுமே தளபதி விஜயின் புகைப்படம் பெயிண்ட் செய்து வைக்கப்பட்டுள்ளது. அதோடு தமிழக வெற்றிக் கழக கொடியும் வீட்டில் ஆங்காங்கே பறக்கவிடப்பட்டுள்ளது. தோழர் தனது வீட்டையே தமிழக வெற்றிக் கழக கட்சி அலுவலகம் போன்று வடிவமைத்துள்ளார். வீட்டையே தளபதியின் கோயிலை போல மாற்றியுள்ளார் அந்த தீவிர ரசிகர். அப்பகுதி மக்கள் இந்த வீடை தற்போது வியப்புடன் பார்த்து செல்கின்றனர். தர்மபுரியிலும் தளபதியின் கோட்டைதான் என்று இந்த வீட்டின் வீடியோவானது தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.